நல்லா இருக்க லேப்டாப்பை ரொம்ப சோழி முடிக்கிறதுனா இதுதான். லேப்டாப்ல வர முக்காவாசி பிரச்சனைக்கு நீங்க தான் காரணம்.
என்னடா புத்தலாட்டம் அது?
இந்த HP Victus laptop over heating issues இருந்திருக்கு. ஸோ இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்காண்டி இந்த கஸ்டமர் ஒரு 4-5 சர்வீஸ் சென்டர்ல சர்வே பண்ணியிருக்காரு. அதாவது ரேட் விசாரிச்சிருக்காரு.
7,07,000.
எந்த சர்வீஸ் சென்டர்ல இருக்கிறதுலே கம்மியான கொட்டேஷன் கொடுத்தாங்களோ அந்த சர்வீஸ் சென்டர் சர்வீஸ் பண்ணியிருக்காரு. சர்வீஸ் கொடுத்து வாங்கினதுக்கு அப்புறம் ஓவர் ஹீட்டிங் ப்ராப்ளம் சால்வ் ஆகும் ஆகல, பத்தா குறைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கும் போதே ஆட்டோமேட்டிக்கா ஆஃப் ஆயிருது.
என்ன தொங்கிருச்சு?
அப்படி வெறுப்புல இருந்தவர் யூடியூபா ஃபேஸ்புக்கான்னு தெரியல, நம்ம வீடியோ பார்த்து நம்மளை அப்ரோச் பண்ணாரு. இந்த லேப்டாப் பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் நாங்க கேட்ட கேள்வி, வேற எங்கேயும் சர்வீஸ் பண்ணீங்களான்னு. அதுக்கு எல்லா கஸ்டமரும் சொல்ற யூஸ்ஃபுல்லான பதில தான் அவரும் சொன்னார்.
கேட்ட எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், நான் அந்த மாதிரி ஜாதியில போறல.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் தான் பெஸ்ட், லேப்டாப்ல இருந்து பிரச்சனைனா என்கிட்ட தான் வரணுங்கிறதுக்கான இந்த வீடியோ பண்ணல. ஸோ இந்த வீடியோ நீங்க எந்த ஊர்ல இருந்து பார்த்தாலும் உங்களுக்கான அவேர்னஸ் காண்டி மட்டும்தான். கஸ்டமரோட அந்த laptop HP Victus gaming laptop. So இதுல இருக்குது AMD Ryzen 5 H processor coupled with Nvidia graphics card. So அவரோட ப்ராப்ளம் வந்து ஆன் பண்ணா ஸோ OS லோட ஸ்டார்ட் ஆகும்போது லேப்டாப் இப்படி ஆஃப் ஆயிரும். ஸோ இதுல என்ன நடந்திருக்குன்றதை நம்ம லேப்டாப் ரிமூவ் பண்ணா தெரியும். ஸோ வாங்க ரிமூவ் பண்ணி பார்த்துடலாம்.
நிமித்தவன தூக்கு.
ஹீட்டிங் ஸ்க்ரூஸ்ல ரிமூவ் பண்ணியாச்சு. ஸோ ஹீட்சிங் ரிமூவ் பண்ணி பார்த்துடலாம். ஆத்தாடி. ஸோ பார்த்தாலே தெரியுது கஸ்டமர் லேப்டாப் வச்சு நல்லா பழகிருக்காரு. ஆக்சுவலா கேமிங் லேப்டாப்ல ஹெச் ப்ராசஸர் இந்த மாதிரி ஒயிட் தெர்மல் பேஸ்ட்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. கிராஃபிக்ஸ் சிப்க்கு வர மெமரி ஐசிஸ்லாம் தெர்மல் பேட் தான் வரும், தெர்மல் பேஸ்ட் வராது. பத்தா குறைக்கு தெர்மல் பேஸ்ட் அப்படியே கொட்டி விட்டுருக்காரு எல்லா இடத்துலையும்.
நீ தாண்டா Driver, உன்னை தாண்டா வச்சு ஓட்டவனு. 32,000 போ.
ஸோ பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் லேப்டாப்போட கண்டிஷன்.
ஆனா சப்ஜெக்ட் இன்னும் உயிரோட தான் இருக்கு.
இந்த பர்டிகுலர் லேப்டாப்பை ஏதாச்சும் பண்ணி ரெக்கவர் பண்ண முடியுமாங்கிறத நம்ம ஃபைனல் ட்ரை பண்ணி பார்க்கலாம். முதல்ல அந்த ஹீட்டிங் அசம்பிளியில் இருக்க இந்த பேஸ்ட் எல்லாம் நல்லா தேய் தேயும் தேய்ச்சி க்ளீன் பண்ணிட்டு ஹீட்டிங் ஒருக்கா ஃப்ளேஸ் பண்ணணும். பக்காவாக க்ளீன் பண்ணியாச்சு, ஃப்ளேசிங் பண்ணியாச்சு. அதே மாதிரி மதர் போர்டு தெர்மல் பேஸ்டோட ஸ்டெயின்ஸ் நிறைய போர்டில் இருந்தது. ஸோ எல்லாமே நம்ம கம்ப்ளீட்டாக ஐபி வச்சு கிளியர் பண்ணியாச்சு. ஸோ ஃபேக்டரி ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் படி so thermal pad thermal paste நம்ம அப்ளை பண்ணிடலாம். ஹெச் ப்ராசஸர் இருக்கிறதுனால லிக்விட் மெட்டல் கூட போடலாம், பட் கஸ்டமர் தேவையில்லைன்னு சொல்லிட்டாரு. ஸோ நார்மல் நம்ம ஜிங்க் பிளஸ் சிலிக்கான் இருக்கக்கூடிய ஹை தெர்மல் கண்டக்டிவிட்டி இருக்க தெர்மல் பேஸ்ட் யூஸ் பண்ண போறோம். ஸோ அதை அப்ளை பண்ணி ஃபிக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். தெர்மல் பேஸ்ட் தெர்மல் பேடில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் ஹீட்டிங் அசம்பிளியை ஃபிக்ஸ் பண்ணி செக் பண்ணிடலாம். இதுல பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலாக இந்த வேலை பண்ணிருக்கவே வேண்டாம்.
நீ என்ன சொல்ற?
இந்த லேப்டாப்ல அந்த ஹீட் சிங்ல எந்த பிரச்சனையுமே கிடையாது. ரெண்டு ஃபேன்ல ஒரு ஃபேனோட ஆர்பிஎம் கம்மியா இருந்தது. ஆக்சுவலா ஃபேன் ஓடும், ரெக்வயர்ட் ஸ்பீட்ல ஓடாது. ஸோ அதனால லேப்டாப் ஓவர் ஹீட்டிங் ஆகிட்டு இருந்தது. ஸோ தேவையில்லாத வேலைகள்லாம் நிறைய பார்த்து அதாகி போயிடுச்சு. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த HP விக்டஸ்க்கு வச்சிருக்க எல்லா கஸ்டமருக்கும் இந்த ஓவர் ஹீட்டிங் ப்ராப்ளம் வேர்ல்டு வைட காமனா இருக்கு.
ஸோ அதுக்கு பின்னாடி இருக்கிற டிசைன் ஃபெயிலியர் வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஹீட் சிங்க் அசம்பிளி தான், அதாவது கிராஃபிக்ஸ் கார்டையும் ப்ராசஸர் டேர்மில் ஹேண்டில் பண்ணுறதே இதுதான். ஸோ என்ன டிசைன் ஃப்ளா இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக கேமிங் லேப்டாப் பார்த்துருப்பீங்க, லீவ் ஹீட் சிங்க் பாங்க. அதாவது ஒரு ஃபேன் வந்து லெஃப்ட் சைடில் இருக்கும், அதர் ஃபேன் ரைட் சைடில் இருக்கும். ஸோ ப்ராசஸர் சைடு தனி, கிராஃபிக்ஸ் கார்டு சைடு தனி. ஸோ இவங்க வந்து என்ன ரீசன் காண்டி பண்ணிருக்கான்னு தெரியல. கண்டிப்பாக அது காஸ்ட் கட்டிங் காண்டி பண்ணது தான். ஸோ காஸ்ட் கட் பண்ணி ஒரே சைடில் கொடுத்துருக்கிறதுனால இதோட தெர்மல் மேனேஜ்மெண்ட், அதாவது ஹீட் கண்டக்டிங் எஃபிஷியன்சி, என்னதான் ரெண்டு ஃபேன் வச்சு நம்ம அதை கூல் பண்ண ட்ரை பண்ணாலும் அந்த லீவ் ஸ்பிங் மாதிரி இல்லாம இப்படி சிங்கிள் பேரலல் லைனா இருக்கும்போது ஹீட் டிசிபேட்டிங் எஃபிஷியன்சி கம்மியா இருக்கும். நார்மல் லீவை கம்பேர் பண்ணும்போது இதுல கம்மியா இருக்கும். ஸோ ஆக்சுவலாக இது ஒரு சின்ன டிசைன் ஃபெயிலியர். பட் இதோட கான்சிக்வன்சஸ் வந்து பாத்தீங்கன்னா வாங்கி 2-3 வருஷம் கழிச்சு எல்லா யூசர்ஸும் ஃபேஸ் பண்றாங்க. இந்த ஒரு சின்ன டிசைன் ஃபெயிலியரை காம்பன்சேட் பண்றதுக்காண்டி நம்ம ஃபேன்ல ஒரு சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ ஆன் பண்ணியாச்சு, லோகோ வந்துருச்சு, ஓஎஸ் லோடுங்க ஆரம்பிச்சிருச்சு.
நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
அதே மாதிரி லேப்டாப் நம்ம ஆன் பண்ணி 2 ஹவர்ஸ் நம்ம ஃபுல்லாக ஸ்ட்ரெஸ்ஸஸ் பண்ணோம். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா ஃபங்க்ஷன்ஸும் நார்மலாக தான் இருக்குது. ஸோ இன்விடியா கிராஃபிக்ஸ் சிப் ப்ராப்பராக ஒர்க் ஆகிட்டு இருக்கு, ஏஎம்டி சிப்பும் கரெக்டாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. கன்க்ளூஷனை சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. வீடியோ பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். லேப்டாப்ல எதுவும் ப்ராப்ளம்னா கன்சியூமர்ஸ் நீங்கள் தான் கரெக்டாக இருக்கணும். சர்வீஸ் சென்டர் குறை சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. Thank you.
வீடு போ, போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க போ.